السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. الحمد لله. இங்கே ஓதி காண்பிக்கப்பட்ட சூரா சூரத்துல் அஸ்ர். இந்த சூரா இதனுடைய வெளிப்படையான அறிவுகளை நாம் பார்க்கும் பொழுது இது மக்காவிலே இறக்கப்பட்ட சூறாவாக இருக்கிறது. இது இறக்கப்பட்ட வரிசை தொடரை பார்க்கும் பொழுது குர்ஆனிலே 13வது சூறாவாக இது இறக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய ஓதக்கூடிய வரிசை தொடரை நாம் பார்க்கும் பொழுது 114 சூறாக்கள் இருக்கிறது. அதில் 103வது சூறாவாக இந்த சூறா குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூறாவிலே 3 ஆயத்துகள் இருக்கின்றன. இந்த சூறாவிலே 74 அல்லது 70 எழுத்துக்கள் இருக்கின்றன. இந்த சூறாவிலே 14 சொற்கள் இருக்கின்றன. இதிலே ஒரு ஐன் இருக்கிறது. இந்த சூறா 30வது ஜுசூலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூறாவுக்கு முந்தின சூறா சூரத்து தகாசுர். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூறா சூரத்துல் ஹுமசா. இதுதான் இந்த சூறாவுடைய வெளிப்படையான அறிவாக இருக்கிறது. இந்த சூறாவை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் முக்கியமான சில விடயங்களை குறிப்பிடுகிறான். சின்னொரு சூறாவாக இருந்தாலும் சரி, இதில் மனிதனுடைய வாழ்க்கையுடைய அடிப்படையான சில அம்சங்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முதலாவதாக நாம் இந்த சூறாவுடைய வெளிப்படையான தமிழ் அர்த்தத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா ஆரம்பம் செய்கிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனித சமுதாயமே, மனிதர்களே நஷ்டத்திலே இருக்கிறார்கள். இல்லல்லதீன ஆமனு, சிலர்களை தவிர ஈமான் கொண்டவர்களையும், வஅமிலு ஸாலிஹாத், இன்னும் நல்லமல்கள் செய்தவர்களையும், வதவாசௌ பில் ஹக்கி வதவாசௌ பிஸ் சப்ர், சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டும் அதிலிருந்து வரக்கூடிய கஷ்டங்களையும் சிரமங்களையும் பொறுத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை தவிர என்பதாக அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் குறிப்பிடுகிறார். இதுதான் இந்த சூறாவுடைய வெளிரங்கமான தமிழ் அர்த்தமாக இருக்கிறது. இதனுடைய சிறப்பை நாம் பார்க்கும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் இருவர்கள் சந்தித்து கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சலாம் சொல்வதற்கு முன்னால் ஒருவருக்கொருவர் இந்த சூறாவை ஓதி காண்பிப்பார்கள், பின்பு சலாம் சொல்லுவார்கள் என்று பைஹக்கி போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. அதே போல இந்த சூறா இறக்கப்பட்டதனுடைய காரணத்தை நாம் பார்க்கும் பொழுது உலமாக்கள் சொல்கிறார்கள், இது இறக்கப்பட்டதனுடைய காரணங்கள் கிடையாது. ஆனால் அல்லாஹு தஆலா இந்த சூறாவை ஏன் இறக்கினான் என்றால், ஒவ்வொரு மனிதனும் நல்ல அமாலுகள்ல, நல்ல காரியங்கள்ல, நல்ல விடயங்கள்ல முன்னேறி செல்ல வேண்டும், ஆசைகள் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த சூறாவை இறக்கினான் என்று தஃப்சீருடைய உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சில விடயங்கள் இந்த சூறாவுக்கு கீழால் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது முசைலமத் இப்னு கத்தாப் பொய் நபியாக வாதிட்டவன், நான் நபி என்று வாதிட்டவன், இவனுடைய காலம் இந்த சூரா இறக்கப்பட்டதுக்கு பின்னால், அதாவது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களிடம் இவன் கேட்கிறான், உங்களுடைய நபிக்கு என்ன விடயம் இறக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்ட பொழுது அவர்கள் இந்த சூறாவை ஓதி காண்பித்தார்கள். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் என்ற இந்த சூறாவை ஓதி காண்பித்தார்கள். இதை கேட்ட உடனே அவன் உடனடியாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டு விட்டான். இதே போல இதே வசன நடையில அரபுல தேர்ச்சி பெற்றவனாக இருந்தான். அவனும் எனக்கும் வஹி இறங்குகிறது, எனக்கும் சற்று முன்னால் இது போல ஒரு சூரா இதே போல வசனங்கள் இறங்கிறது என்று சொல்ல ஆரம்பிச்சான். யா வபர் யா வபர் வ இன்னமா அந்த உஸ்னானி வசதர் வசாயிருக ஹுஃப்ருன் நஹர் என்ற, அதாவது இதனுடைய கருத்து, யா வபர் யா வபர், ஏ பூனை குட்டியே பூனை குட்டியே, வ இன்னமா அந்த உஸ்னானி வசதர், உனக்கு இரண்டு காதுகளும் ஒரு நெஞ்சும் இருக்கிறது, வசாயிருக ஹுஃப்ருன் நகர், உன்னுடைய ஏனைய விஷயங்கள் எல்லாம் துள்ளி பாய்ந்து ஓடக்கூடிய விடயங்கள் தான் இருக்கிறது என்ற கருத்துள்ள ஒரு கவிதையை பாடிவிட்டு, இது எனக்கு இறைவன் இறக்கினான் என்று நானும் நபியாக இருக்கிறேன் என்று அவன் இதை வைத்து முன்வைத்தான். இதை கேட்ட அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவன் கேட்டான், கைஃப தராயா அம்ர், நீ என்ன எதிர்பார்க்கிற, நீ என்ன இதை வைத்து என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டதற்கு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லதஅலமு அன்னி அஅலமு அன்னக தக்திப், அதாவது நிச்சயமாக நீ அறிவாய், அல்லாஹ் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் மிக அறிந்தவனாக இருக்கிறேன், நீ பொய் சொல்கிறாய் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த சூறாவுடைய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இந்த சூறாவை போல முசைலமத்துல் கத்தாவும் எனக்கும் வஹி இறக்கப்படுகிறது என்று சொல்லி இதனுடைய அமைப்பிலே ஒரு வசனத்தை ஆரம்பித்தான். ஆனால் அதுபோல கருத்துக்கள் கொடுக்கவில்லை. இந்த சூறாவுடைய ஒவ்வொரு ஆயத்துடைய கடைசியை பார்க்கும் பொழுது ரா என்ற எழுத்திலே இந்த சூறா முடிகிறது. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸோ பில் ஹக்கி வதவாஸோ பிஸ் சப்ர். இதே போல அவனும் யா வபர் யா வபர் வ இன்னமா அன்த உதுனானி வ சத்ர் வசாயிரிக ஹுஃப்ருன் நக்ர் என்ற ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ராவண்ட வார்த்தை ராவண்ட எழுத்தோடே முடிவித்தான். ஆனால் இது இதுக்குரிய அல்லாஹ்விடம் இருந்து இறக்கப்பட்டதாக கருதப்படவில்லை. அதனுடைய கருத்தும் இது தேவையான கருத்தாக இருக்கவில்லை. ஏதோ தேவையில்லாத ஒரு விஷயத்தை சொல்றது மாதிரி இருக்கிறது என்பதாக அந்த காலத்தில் இருந்த சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். இதனுடைய விளக்கங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த சூறாவை துவங்கும் பொழுது வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று காலத்தில் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். பொதுவாக அல்லாஹு தஆலா ஒன்று மீது சத்தியம் செய்வதாக இருந்தால் அது அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பெருமதிக்குரியதாக இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் வஷம்சி வதுஹாஹா, அதே போல வல் ஆதியாத்தி தப்ஹா வத்தாரியாத்தி தர்வா, இவ்வாறு சுமாராக ஒரு 15 இடங்கள்ல அல்லாஹ் சத்தியம் செய்து ஆரம்பம் செய்கிறான். இங்கே வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியம் செய்து ஆரம்பிக்கிறான் என்றால் காலத்துக்கு பொறுமதி இருக்கிறது. காலம் என்று சொல்லும் பொழுது அந்த காலங்களுக்குள்ளே தான் வருடங்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் மாதங்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் வாரங்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் நாட்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் மணித்தியாலங்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் நிமிடங்கள் இருக்கிறது, அந்த காலங்களுக்குள்ளே தான் வினாடிகள் இருக்கிறது. இவை அனைத்தும் பொறுமதியானது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான். பின்பு அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதர்கள். அல் இன்சான் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதன் கிடையாது. அல் இன்சான் என்று சொன்னால் இங்கே உலமாக்கள் சொல்கிறார்கள், தஃசீருடைய உலமாக்கள், இங்கே ஜின்சியத்தை, அதாவது ஒரு இனத்தை குறிக்கிறது. மனித இனமே, நிச்சயமாக மனித இனமே லஃபி ஹுஸ்ர், நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள், நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் நஷ்டவாளிகள், இவர்கள் நஷ்டத்திலே தான் உலகத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சிலர்களை தவிர அல்லாஹ் சொல்லக்கூடிய சில தன்மைகள், அந்த தன்மைகள் யாரிடம் இருக்குமோ அவர்களை தவிர அவர்கள் வெற்றியாளர்கள், அவர்கள் வந்து உலகத்தில் அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஈருலகிலும் வெற்றி பெற்றவர்கள் என்றதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். இல்லல்லதீன, சிலர்களை தவிர, ஆமனு, ஈமான் கொண்டவர்கள். அதாவது ஈமான் கொண்டவர்கள் என்றா யாரு? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. நாங்கள் எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், ரசூல்மார்களை நம்பி இருக்கிறோம், மலாய்க்காமார்களை நம்பி இருக்கிறோம், முன்னால் அருளப்பட்ட வேதங்களை நம்பி இருக்கிறோம், நாளை மறுமை நாளை நம்பி இருக்கிறோம், நலவு கெடுதி அல்லாஹுடைய புறத்திலிருந்து வருகிறது என்றதை நம்பி இருக்கிறோம். இதை நாங்கள் எங்களுடைய வாயால இக்ரார் பண்ணி, அதாவது இதை நாங்கள் வாயால ஏற்றுக்கொண்டு வாயால நாங்கள் சொல்லி எங்களோட உள்ளங்களால ஏற்றுக்கொள்வது, உள்ளம் கபூல் செய்வது, இதுக்குத்தான் ஈமான் என்று சொல்லப்படுகிறது. இதை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் அனைவர்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம். இல்லல்லதீன ஆமனு. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வஅமிலு ஸாலிஹாத், சாலிஹான அமல் செய்யக்கூடியவர்கள். முதலாவது ஈமான் கொண்டவர்கள், இரண்டாவது சாலிஹான அமல் செய்யக்கூடியவர்கள். சாலிஹான அமல் என்று சொல்லும் பொழுது இமாம் ஷின்கீதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூன்று நிபந்தனைகளை சொல்கிறார்கள். ஒரு அமல் உலகத்திலே செய்யக்கூடிய அமல் நல்ல அமலாக அல்லாஹ்க்கு பொருத்தமான அமலாக இருக்கணும் என்றால் அதுக்கு மூன்று நிபந்தனைகள் இருக்க வேண்டும். முதலாவது ஐயகூன அமாலுஹு, அவர் செய்யக்கூடிய அந்த அமல்கள் முதாபிகல் லிமா ஜாஅ பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அதற்கு நேர்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது சொல்கிறார்கள், ஐயகூன அமாலுஹு ஹாலிஸன் லிவஜ்ஹில்லா, அவர் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுடைய திருப்தியை நாடியதாக இருக்க வேண்டும். வேறு யாருக்காக வேண்டி அல்லாமல் அல்லாஹுடைய திருப்தியை நாடியதாக இருக்க வேண்டும். மூன்றாவது நிபந்தனை சொல்கிறார்கள், ஐயகூன அகீதத்துஹு சஹீஹத்தன், அவருடைய கோட்பாடு அகீதா, அதாவது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கோட்பாடாக, சரியான கோட்பாடாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனையும் இருந்தால்தான் அவர் செய்யக்கூடிய அமல்கள் சாலிஹான அமலாக மாறும். குர்ஆன்ல அதிகமான இடங்கள்ல வருகிறது, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுஸுலா மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்ஸா வ ஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. இதே போல பல இடங்கள்ல அமலு சாலிஹ் அமலு சாலிஹ் என்று வருகிறது. இந்த எல்லா அமலு சாலிஹுக்கும் இந்த மூன்று நிபந்தனைகளும் இருக்கிறது. இந்த மூன்று நிபந்தனைகளும் இருந்தால்தான் அந்த அமல்கள் சாலிஹான அமலாக மாறும் என்பதாக இமாம் ஷின்கீத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தீனுல் இஸ்லாம் தீனுல் காமில் என்ற அவருடைய சிறிய ஒரு ரிசாலாவிலே எழுதியிருக்கிறார்கள். இது இரண்டாவது விடயம், இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். மூன்றாவது அல்லாஹ் சொல்லுகிறான், வதவாசௌ பில் ஹக்கி, சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய குர்ஆனுடைய விடயங்கள், அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அல்லாஹு தாலா எங்களுக்கு எடுத்து சொன்ன இந்த ஹதீஸுடைய விடயங்கள், இவ்வாறு உண்மையான விஷயங்களை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்ளணும், உதவியாக இருக்கணும். இவர்களை தவிர நான்காவதாக அல்லாஹ் சொல்கிறான், அந்த சத்தியத்தை எத்தி வைக்கும் பொழுது, சத்தியத்தை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது தனக்கு பிரச்சினைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், ஏச்சி பேச்சுக்கள் வரும். அந்த பேச்சு பேச்சுக்களை, கஷ்டங்களை, சிரமங்களை சுமந்து கொண்டு சகித்து கொண்டு பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள். இந்த நான்கு தன்மைகளும் யாரிடம், எந்த மனிதனிடம் இருக்குமோ இவர்கள் தான் சிறந்தவர்கள், இவர்கள் நஷ்டவாளி கிடையாது என்பதாக அல்லாஹு தஆலா இந்த சின்னொரு சூறாவின் மூலம் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுக்கு இந்த சூரா மாத்திரம் போதும். லவ் ததப்பர அன்னாசு ஹாதிஹி சூரத, ஒரு மனிதன் இந்த சூறாவை மாத்திரம் சிந்தித்தான் என்றால், யோசித்தான் என்றால் அவனுக்கு குர்ஆன்ல ஏனைய ஆயத்துகள் தேவை கிடையாது, ஏனைய ஆயத்துகள் அல்லாஹ் இறக்கணும் என்று கிடையாது. இந்த ஒரு சூரா போதும் அவனுடைய முழு வாழ்க்கைக்கும் என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். சுருக்கமாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த சூரா இரண்டு உரிமைகளை பற்றி பேசுகிறது. ஒன்று ஹுகூக்குல்லாஹ், அதாவது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள். இன்னொன்று ஹுகூக்குல் இபாத், அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள். முதலாவது என்ன பேசுகிறது? நான்கு விஷயங்கள்: அல் ஈமான், அல் அமலு சாலிஹ், அத் தவாசி பில் ஹக், அல் இஅ்திசாமு பிஸ் சப்ர். முதலாவது ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று பார்க்கும் பொழுது அல் ஈமான், ஈமான் கொள்வது, அல் அமலு சாலிஹ், சாலிஹான அமல்கள் செய்வது. இது ஒரு மனிதன் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது ஹுகூக்குல் இபாத், அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். முதலாவதோடு சேர்த்தி இரண்டாவது ஒரு அடியான் தன்னுடைய அடியார்களுக்கு என்னென்ன கடமைகள் செய்யணும், நல்ல விஷயங்களோட ஒத்துழைப்பாக இருக்கணும், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும், ஹதீஸை கற்றுக் கொடுக்கணும், அதுல உதவியாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம் அல் இஅ்திசாமு பிஸ்ஸப்ர், பொறுமையாக நடந்து கொள்வது. மக்களோட மக்களா பழகும் பொழுது கஷ்டங்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் சகித்து கொண்டு பொறுமையாக இருந்து கொள்வது. பொதுவாக இந்த சூரா இந்த இரண்டையும் சுருக்கமாக குறிப்பிடுகிறது. அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சிறிய ஒரு சூரா மூலம் அல்லாஹு தஆலா பெரிய ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். நாங்களும் என்ன செய்யணும்? குர்ஆனுடைய சின்ன சூறாக்களாக இருந்தாலும் அதனுடைய வெளிப்படையான அர்த்தம் என்ன, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை நாங்களும் அறிந்து எங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.